ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
வாங்க சிஸ்டர், எப்போ வந்தீங்க, என்ன நோக்கம்?
இப்போ தான் பிரதர் வந்தேன். அதாவது ஞான மார்க்கத்தில் எனக்கு ரொம்ப நாளாகவே சில கேள்விகள் இருக்கின்றது.
ஆ ஆ
அந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா, இப்போ சிவபாபா மேலேயும் சந்தேக புத்தி இருக்குது, சிவபாபா கொடுக்கக்கூடிய ஞானத்தின் மேலேயும் சந்தேக புத்தி இருக்குது.
ஆ ம்
அவர் சொல்கிறார் இல்லையா நாடகம், அந்த நாடகத்தின் மேலேயும் சந்தேக புத்தி இருக்குது பல பேருக்கு.
ம் ஆ
இந்த மாதிரி சந்தேக புத்தி வந்தால் இதனுடைய விளைவுகள் என்ன, பின் விளைவுகள் என்னவாக இருக்கும்?
ஆ பின் விளைவுகள் என்னவா இருக்கும்? நல்ல கேள்விங்கம்மா. அதாவதுங்கம்மா, இந்த கேள்விக்கு உங்களுக்கு நம்முடைய ரொம்ப புகழ்பெற்ற இதிகாசமான மகாபாரதத்தில் ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்ட விரும்புகிறேன்.
சொல்லுங்க பிரதர்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குந்தி தேவி வந்து குந்தி போஜனுடைய அரசவையில்
ம்
துர்வாச முனிவருக்கு சேவாதாரியாக இருப்பாங்க. அப்போ அவங்க செஞ்ச சேவையை கண்டு ரொம்ப மனமகிழ்ந்த துர்வாசர் குந்தி தேவனுடைய எதிர்காலத்தை கணிச்சு ஒரு மந்திரத்தை கொடுக்குறார்.
ம்
இந்த மந்திரத்தை வீணாக பயன்படுத்தக்கூடாது.
ம்
தேவையான சமயத்தில் எதிர்காலத்தில் யாரை எந்த தேவதையை நினச்சி இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறீங்களோ அப்போ அவங்க அம்சமாக ஒரு குழந்தை பிறக்கும். இதை வச்சு அவனோட வம்சத்தை பெருக்கி நல்லபடியாக வாழுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ குந்தி தேவிக்கு ஒரு சங்கம், ஒரு மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் வந்துடும், கூட சந்தேகம் வந்துடும். அது என்ன, மந்திரத்தால் குழந்தை பிறக்குமா, இப்படியும் நடக்குமா அப்படின்னு மனசுக்குள்ளேயே குழம்பி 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 ரொம்ப குழப்பப்பட்டு சந்தேகம் வந்துடுது அவங்களுக்கு. சரி, உண்மையாக பொய்யான்னு சோதிச்சு பார்த்தோம்னு சந்தேகத்தை செஞ்சாங்கன்னா, ஒரு நாள் சூரியனை பார்த்து அவர் சொன்ன மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறாங்க. உடனே சூரியகுமாரன் வந்துடுறார். சூரிய தேவன் முன்னாடி வந்து அழைத்தாய் வந்து விட்டேன் அப்படின்போது இவங்க கன்னியா தானே, கல்யாணமாகாத புதுசு, கன்னியா கிட்ட வந்து அவங்க பயப்படுவாங்க. நான் திருமணமாகாதப்ப நீங்கள் வந்துட்டீங்க போயிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவான். அப்போ குந்தி தேவி எவ்வளோ சொல்லி அவங்க மந்திரத்துக்கு நான் வேலையை கொடுக்கணும், நான் பிரயோகம் பண்ணிங்க வந்துட்டேன், நிச்சயமாக என் அம்சமாக ஒரு குழந்தையை கொடுத்துட்டு போகிறேன்.
ம்
அப்படி நான் கன்னி பெண்ணாச்சே எப்படி பாதுகாக்கிறது? அப்போ அந்த குழந்தைக்கு பாதுகாப்போடு இருக்கக்கூடிய உடல் முழுவதும் கவசம் கொண்டு நான் கொடுக்கணும்னு உடல் முழுவதும் கவசத்தோடையும் கொண்டு காதுகளை கொண்டு கொடுத்து கையில் கொடுத்துட்டு போயிடாரு. திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து கல்யாணம் குழந்தைய பெற்றுக்கிட்டாங்கன்னா ஊரில் வந்து ஒரு மாதிரி மோசமாக பேசுவாங்க இல்லைங்களா? வரக்கூடிய அவமானங்கள் தாங்க முடியாதனால அந்த அம்மா என்ன செஞ்சுறாங்கன்னா குழந்தைய ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு ஆற்றுல விட்டுறாங்க. அந்த குழந்தைய ஹஸ்தினாபுரத்துலேருந்து ஒரு அதிரதி, தேர்வட்டியில் அதிரதி அவர் எடுத்து வளர்க்குறாரு. 4 பேர் வாலிபம் ஆயிடுறாங்க. அரசகுமாரருக்கெல்லாம் துரோணாச்சாரியர் வந்து போர்க்களை எல்லா கல்வியும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரும் தேரோட்டியோட மகன், அவருக்கு பேர் கர்ணன் பேர் வைக்கிறாங்க.
கர்ணனை வரும்போது நாங்கள் அரசன் குமாரத்தை சொல்லுவோம், உங்களை மாதிரி தேரோட்டி மேந்துக்கெல்லாம் சொல்லித்தர மாட்டேன்னு சொன்னால் அம்மா மட்டும் போயிடாரு. அப்புறம் பல்வேறு வகையில் துரோணாச்சாரியர் யார்கிட்ட போர்க்களை கற்றுக்கிட்டாரோ அங்கேயே பரசுராமர்கிட்ட போய் கற்றுக்கிட்டு வந்துடுறாரு. கற்றுக்கிட்டு வந்து சிறந்த வில்லாளி அர்ஜுனன் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க அங்கே. அதாவது தன்னுடைய திறமையெல்லாம் எடுத்து காமிக்கும்போது, குரு முன்னாடி எடுத்து காமிக்கும்போது, அப்போ கர்ணன் வந்தோடனே எல்லாரையும் சோதித்து பார்க்காம ஒருத்தர் மட்டும் வில்லாளின்னு சொல்லக்கூடாது, நானும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அரசவையில் அந்த ரங்கபூமின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. தன்னுடைய ஒவ்வொரு திறமையும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு மேடை, ஒரு திடல், ஒரு அரங்கம். அந்த அரங்கத்தில் குந்தி தேவி இருப்பாங்க.
ம்.
அப்போ துரோணர் கேட்பார், இங்கே இருக்கவங்கெல்லாம் பாண்டுவின் புதல்வர்கள், இந்த அரசன் இந்த அரசிக்கு பிறந்த தாய் இந்த பிறந்தவங்க, இவங்க அரசன் குமாராக இருக்கிறாங்க. உங்கள் அம்மா யார், உங்கள் அப்பா யார், எந்த அரசனுடைய வாரிசு நீ, அட்ரஸை கொடுன்னு கேட்குறாங்க. முகவரி சொல்லும்போது அப்போ தலைவனுக்கு ஏற்படும். அப்போ அந்த அரங்கத்தில் இருந்த குந்தி தேவியும் வந்திருப்பது கர்ணனுடைய அங்க அடையாளத்தை பார்க்குறாங்க. உடலில் கவசம் இருக்குது, தலையில் குண்டலங்கள்லாம் இருக்குது, காதில் குண்டலங்கள்லாம் இருக்குது. இதை பார்த்து நாம் எந்த குழந்தையை ஆற்றுல விட்டோமோ அந்த குழந்தை அப்படி வளர்ந்து வந்திருக்குன்னு தெரிஞ்சிடுது. உண்மை தெரிஞ்சு வெளிப்படுத்த முடியாமல் அப்படியே வேதனைப்படுறாங்க, அவங்களும் வேதனைப்படுறாங்க, தாயும் மகன் இரண்டுமே வேதனைப்படுறாங்க. ஒருவேளை குந்தி நல்ல திறமைசாலியாக இருக்கிறான், யாரோ தெரியாத ஒரு குழந்தை, மூன்றாம் ஏதோ ஒரு குழந்தையை தத்தெடுக்கிற மாதிரி இப்படி ஒரு போர் வீரர் நம்ம நாட்டுக்கு தேவை, நம்ம பக்கத்துக்கு தேவைன்னு சொல்லி தத்து எடுத்திருந்தாங்கன்னா அந்த கர்ணன் வந்து அதர்மத்தின் பக்கமும் சேர வேண்டி இருக்காது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ ஒரு அரசகுமாரனுக்கு தான் நீங்கள் அவருடைய திறமையெல்லாம் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னால், இன்றிலிருந்து நான் என் அங்க தேசத்துக்கு அரசகுமாரனை மாற்றிடுறேன் கர்ணன் சொல்லி துரியோதனன் வந்து தத்தெடுத்துக்கிறான்.
ம்.
உடனே அங்க தேசத்து மன்னன் வாழ்க வாழ்கன்னு சொல்லியெல்லாம் போற்றி பண்ணோன்னா அப்புறம் அவருடைய திறமையெல்லாம் காமிச்சு திறமைசாலியை தான் சொல்லி அவரும் நிரூபிச்சுட்டு போயிடுறாரு. இந்த இடத்துல தான் எந்த தாய்க்கு பிறந்தவர், என் தாய் யார் தந்தை யாருன்னு தெரியாத அளவுக்கு வேதனைப்பட்டால கர்ணன். அது உண்மையை உணர்ந்த குந்தியும் துரியோதனன் எப்படி கர்ணனுக்கு ஒரு அங்க தேசம் என்ற தேசத்தை கொடுத்து தன் பக்கம் சேர்த்துக்கிட்டாரோ அது மாதிரி மூன்றாம் ஒருத்தரை தத்தெடுக்கிற மாதிரி குந்தி தன்னுடைய அரச மாதா வந்து அரச சேவையில் சொல்லி தத்தெடுத்திருந்தாங்கன்னா கர்ணன் என்ற ஒரு மாவீரன் யார் பக்கம் போய் சேர்ந்துருக்க மாட்டார்?
அதான்.
கௌரவ படை பக்கம் சேர்ந்துருக்க மாட்டார். ஆக துர்வாச முனிவர் கொடுத்த அந்த மந்திரத்தின் மேல் சந்தேகம் வந்த காரணத்தினால அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன செய்ய வேண்டியிருந்துச்சு?
ம்.
துக்க தீரத்தில் வாழ்நாள் கழிக்க வேண்டியிருந்துச்சு. கர்ணனுக்கும் பல்வேறு அவமானங்கள் துக்கத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
ம்.
ஆக இது எதனால் வந்தது? சந்தேகத்தால் வந்தது.
ம்.
அதனால் சந்தேக புத்தி வந்துச்சு சொன்னால் அப்படிப்பட்ட ஆத்மாவுக்கு குந்திக்கும் கர்ணனுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் ஏற்படுமே தவிர முழுமையான அமைதி, சுகம், ஆஸ்தி என்பதை பெற முடியாதுங்கிறத இந்த மகாபாரதத்துடைய நிகழ்வு மூலமாக அவங்க சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
என்ன இதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன
அபிப்பிராயம் நல்லா இருந்தது பிரதர்.
சொல்லுங்கள்.
ம். அதாவது இந்த மகாபாரத காட்சி மூலயமா ஏதாவது ஒரு உண்மையை மக்களுக்கு உணர்த்துறதுக்கு இந்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் காட்சியும் ரொம்ப அழகாகவே உருவாக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை நீங்கள் சொல்கிற விதம் புரிகிற மாதிரியும் ரொம்ப அழகாகவே விளக்கம் கொடுத்தீங்க.
நல்லதுமா.
ரொம்ப நன்றி பிரதர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
வாங்க, இன்னும் இது மாதிரி நிறைய கேள்விகளோடு வாங்க.
ம்.
உங்களுக்கு வந்த சந்தேகம் மாதிரி எனக்கும் வந்திருக்கலாம், மற்றவங்களும் வந்திருக்கலாம்.
ம்.
அதையெல்லாம் தீர்வு அந்த அனைத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு முன்னேறதுக்கான நல்ல வாய்ப்பை எல்லாரும் சேர்ந்து உருவாக்கலாம்.
ம்.
சரிங்களா?
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ம்.